Siragadikka Aasai serial அடுத்து வர எபிசோடில் என்ன மாதிரியான ட்விஸ்டெல்லாம் இருக்க போகுதுங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம மீனா எப்படி பிளான் பண்ணாங்களோ அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரோகிணி மனோஜுக்கு வந்து நல்ல பெரிய ஆர்டராகவே வந்து கிடைச்சிருது. இந்த விஷயத்தை வந்து நம்ம விஜய் ஆண்டி கிட்ட சொல்லி நல்ல பேர் வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு முடிவு பண்ணிடுறாங்க. முடிவு பண்ணிட்டு சரின்னு சொல்லிட்டு உடனே வந்து நேராக விஜய் கிட்ட போயிட்டு, ஆண்டி நான் ஒரு பெரிய ஆர்டரை வந்து புக் பண்ணியிருக்கேன், அவங்க வந்து ரொம்பவே ஃப்ளாட்ஸ் எல்லாம் வச்சுட்டு இருக்காங்களா, அதுக்கு தேவையான வாஷிங் மிஷின், ஏசி, ஃப்ரிட்ஜுன்னு சொல்லிட்டு எல்லாமே வந்து இங்கே வாங்க போகிறாங்கன்னு சொல்லிட்டு விஜய் கிட்ட பயங்கர பெருமையாக ரோகிணி பேசிட்டு இருக்காங்க. இதை வந்து ஸ்ருதி வந்து மீனா கிட்ட பார்த்துட்டு, மீனா இந்த ஆர்டரை பிடிச்சி கொடுத்தது நீங்க தான், ஆனால் பார்த்தீங்களா ரோகிணி அவங்களுக்கு பெருமையாக பேசிக்கிட்டு இருக்காங்க, இப்பவே நான் போய் உண்மையை சொல்லட்டுமான்னு சொல்லிட்டு ரோகிணி பத்தி உண்மையை சொல்லட்டுமான்னு சொல்லி ஸ்ருதி கேட்குறாங்க. உடனே மீனா வந்து, விடுங்க, அத்தை கிட்ட அடிக்கடி அவங்க திட்டு வாங்கிட்டு இருக்காங்க, தேவையில்லாம இதை சொன்னா அதுக்கும் ஏதாவது திட்டுவாங்க, விடு ஸ்ருதி, அவங்களுடைய நல்ல மனசுக்கு என்ன நடக்கணும்னு இருக்கும் அது நடக்கட்டும்ன்றாங்க, நீங்களும் தான் அத்தை கிட்ட எப்பவுமே திட்டு வாங்கிட்டு இருக்கீங்க, ஆனா அதை பார்த்து சந்தோஷம் தானே படுவாங்க ரோகிணி, உங்களை மாதிரி எல்லாம் என்னால இருக்க முடியாது, நான் உண்மையை சொல்லதான் போறேன்னு சொல்லிட்டு இப்ப வந்து ஸ்ருதி முடிவு பண்றாங்க. இப்ப ஸ்ருதி போயிட்டு மீனாவால தான் மனோஜுக்கு இந்த ஆர்டர் கிடைச்சதுன்ற விஷயத்த சொன்னா அப்ப ரோகிணியோட நிலைமை என்ன ஆக போகுதுங்கிறத வர போற எபிசோட்ல வெயிட் பண்ணி பார்க்கலாம். Thank you.